அழகுமித்ரனின் பௌர்ணமிக்கு முந்திய நாள் புத்தக வெளியீட்டு விழா.
ஏன்னா சமீப காலமாக நான் பயணிக்கிற இடம் முழுவதுமே வறண்ட பகுதிகள், கல்லுகளையும் கல்வெட்டுகளையும் ஆராய்ந்து கொண்டிருக்கிறேன். முற்றிலும் ஆய்வு தளத்தினுள்ளே போகின்ற பொழுது இந்த அற்புதமான இனிமையான அந்த கதை சொல் மரபு இருக்குத, அற்புதமானது, அற்புதமான கதை சொல்லிகளாக இருக்கிறாங்க. இந்த கதை சொல்லும் மரபுங்கிறதே நம்ம பண்பாட்டுக்குள்ள மறைஞ்சிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பாட்டிகள் சொல்ல கேட்டிருக்கிறோம். இது எப்படி ஒரு பாட்டி பேச மாட்டாராங்கிற ஏங்கிற நிலைமையில நம்ம வீட்டு பெண்கள்லாம் ஆயிட்டாங்க. பேசுற விஷயங்களும் மிக குறைந்து போயிட்டு, சூழல் குறைந்து போயிட்டு, கூட ஒரு டிவியும் வந்துடுது. முகத்தை பார்க்க முகத்தை பார்க்காமலேயே பேசிக் கொண்டிருக்கிற, உரையாடி கொண்டிருக்கிற சூழல், இப்படியே நிறைய மாற்றங்கள் வருகிற பொழுது காடு ரொம்ப சோகமா இருக்கு.
செல்போன்
காட்டில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை சொல்ற அவங்க சொன்னாங்க, மொழின்னு சொல்றாங்க, மொழிக்கும் முக்கியம் இருக்குங்க. இந்த மொழியில எந்த விதமான ஒரு தடையும் இல்லாத ஒரு ஓட்டம் இருக்குது, எளிமை இருக்குது, எங்கேயும் தட்டு தடங்கல. சொல்ல வர்ற செய்தியை அந்த வார்த்தை எப்படி சொல்லிச்சுன்னு தெரியல. அப்ப அந்த வாக்கிய அமைப்பு எப்படிப்பட்டது? இந்த மந்திரமும் படிக்கணும்னு தோணும் எனக்கு, வரமாட்டேங்குது. ஆஹ் வாக்கிய அமைப்பு அமைக்கிற பொழுது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இதை உடைக்கணுமே சொல்லுவாங்களே, கட்டு உடைத்தல், அந்த மாதிரி உடைக்கணுமேங்கிற என்ன இந்த ஆசை வந்து வயசாகி போனதுனால ஒரு பழமையை நோக்கிய பயணமா என்னமோ எனக்கு தெரியல. நீங்க சொல்லிட்டு இருந்த கதைகளை சொல்லிட்டே வரும்போதே கொஞ்சம் அனுபவிச்சேன், ரொம்ப அனுபவிச்சேன். அதுல இந்த மரங்கு பேசுகிறதுன்னு சொல்லுவாங்க, மரமும் பேசும், வண்டியும் அற்புத பொருளா, வண்டி மாடும் அற்புத பொருளாங்கிறது தான் அற்புதமானது. எந்த ஒரு இடத்தினுள்ளும் நமக்கு ஒரு உறவு இருக்குது. இந்த உலகத்துல நம்ம வாழ்றோம், உலகத்தினுடைய ஒவ்வொரு பொருளோடும் நமக்கு ஒரு உறவாடல் இருக்கு. அந்த உறவாடல் மனிதர்களை மட்டும் உடையது அல்ல, மரங்களை மட்டும் உடையது அல்ல, மிருகங்களை பற்றி மட்டும் அல்ல, அதனுள்ள ஏதோ ஒரு மனிதத்துவரையும் நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். அது வேற விஷயம். இவையெல்லாம் இதே மாதிரிதான் சிந்திச்சா நமக்கு தெரியாது, இந்த மாதிரிதான் அன்பு பாராட்டுதான் தெரியாது. இந்த அன்புகளின் தன்மைகளை மனிதன் எந்த அளவுக்கு வளர்த்து இருக்கிறான், அதே மாதிரியான சமூக மதிப்புகள், சோஷியல் வேல்யூஸ் அதுகிட்ட இருக்கா தெரியாது. அந்த எளிமையான உறவின் தன்மையை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணுமா தெரியாது. நிறைய மர்மங்களையே வெளிப்படுத்தப்பட வேண்டிய ஒரு தேவையாக இந்த உலகம் இன்னும் நம்மை வந்து ஆச்சரியப்படுத்திக் கொண்டிருக்கு. இப்படி ஆச்சரியப்படுத்திக் கொண்டிருக்கின்ற பொழுது புதிது புதிதாக உலகம் படைக்கப்படுகிறது. அந்த பிரம்மாக்கள் தான் இந்த படைப்பாளி. புதிது புதிதாக இந்த உலகத்தை நமக்கு முன்னாலே படைத்துக் கொண்டு வரக்கூடிய பிரம்மாக்கள். ரொம்ப நிமிடங்களுக்கு பிறகு நான் வந்து நம்ம தம்பியை பார்க்கிறேன்.
Vasan சார்.
அவருடைய கதையினுள்ளையும் ரெண்டு வரிகளுக்கு இடையில ஒரு மனித உறவை மென்மையாக தூக்கி விட்டுருவார். நான் ரொம்ப ரசிச்சிருக்கேன், சொல்லி இருக்கிறேன் உங்கள்கிட்ட, இந்த வரி ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்கிறீங்க. அப்பெல்லாம் நான் கதையெல்லாம் ரசிச்சுட்டு இருந்தேன். நானும் இலக்கிய தளத்துக்குள்ளே இருந்து கொண்டு இருந்தேன். வெளியே வந்த பிறகு திரும்ப அதுக்குள்ள நுழையக்கூடிய ஒரு ஆவலை இந்த சந்திப்பு ஏற்பட்டிருக்கிற மாதிரி இருக்கு.
அம்முகுட்டி பேசாத.
நிறைய ஒரு தோழமைகள் நம்மோடு சுமந்து இருக்கிறது. இந்த கூட்டமானது வித்தியாசமான. நானும் அபிரகாமிகளும் அடிக்கடி சந்திக்கக்கூடிய அந்த கூட்டம் மாதிரி இல்லை. நிறைய இடங்கள் சந்திக்கிறோம் நாங்க. எங்க பயணம் வேற விதமா போய்கிட்டே இருக்கு, அதுல இருந்து மாறுது. இப்போ நீங்க சொன்னீங்க இந்த இந்த கதையில வரக்கூடிய அணில், அதன் உறவுகள், இதை நாம தான் அதுக்கு மேலே ஏற்றுறோம். கருத்தை நாம தான் அதன் மேலே ஏற்றுறோம். அதுல நமக்கு ஒரு சுகம், அதுல நமக்கு ஒரு சுகம். ஏன்னா நம்மகிட்ட இல்லாத பண்புகளை அது மீது ஏற்றியாவது பார்ப்போமே. நாம் வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பார்வை, கனவுகள், நிறைய கனவுகள். இதை பார்க்குறீங்கல்ல, புத்தாண்டிலே புதிய கனவுகள் நிறைய பார்க்க வேண்டுங்கிறோம். அது நிறைவேறதோ நிறைவேறதோ நிச்சயமாக கனவு காண வேண்டும். மேல ஒரு கனவை பார்த்துட்டு இருக்கிறோம், அது நிறைவேறணும் என்று நாம் நிச்சயமாக நம்பிக்கொண்டிருக்கிறோம். நம்ம அது நடக்குதோ நடக்கலையோ கனவு நிச்சயமா இருக்கு. ஏராளம் கனவுகளை கண்டு கொண்டு அந்த கனவுகளினுள்ளே மிதந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அது உள்ளே கொஞ்சம் அரசியல் ஒதுக்கி வச்சுக்கோங்க, நிகழ்கால நிகழ்ச்சிகள் நிறைய ஒதுக்கி வச்சுக்கோங்க, வீட்டில் வரக்கூடிய சச்சரவுகளை ஒதுக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் மிதப்பாக கற்பனைகளிலே கனவுகளிலே நம்முடைய மனங்களை பரப்ப விடுகின்ற பொழுது எதெல்லாம் ரம்யமானதாக மனதுக்கு வருமோ அதை தேடி தேடி நம்முடைய சேகரிக்கக்கூடிய ஒரு சூழல் ஒரு கொஞ்ச நேரத்தாவது கிடைக்கிறத ரொம்ப அற்புதமா இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
அழகு மித்ரனின் பௌர்ணமிக்கு முந்திய நாள் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசியதை கேட்டீர்கள்.